Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிபியில் வந்து ஒரு சூப்பரான idli podi recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா இட்லி சாப்பிடாதவங்க கூட ஒரு பத்து இட்லி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க மக்களே, ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து இட்லி பொடிக்கு ஃபஸ்ட்டு ரேஷியோ எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதுலேருந்து பத் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் உளுந்தை இதில் சேர்த்துக்கலாம். உளுந்து கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் இது ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். உளுந்து நல்லா செவந்து வரும். உங்களுக்கு நல்லா வதக்கும் போதே அதோட வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு உளுந்தையும் காஞ்ச மிளகாவையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு, கடலைப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது இட்லி பொடியோட வாசனை கம கமன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நல்லா வறுத்தெடுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன பீஸை உடச்சி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூணு டு நாலு நிமிஷம் இதை நல்லா வறுத்து எடுங்க. இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இது பொன்னிறமாக செவந்து வந்திருக்கணும். இட்லி பொடியில் இந்த வறுத்து எடுக்கிறது தான் முக்கியம். இதை கரெக்டாக வறுத்து எடுத்தாலே உங்களுக்கு இட்லி பொடி அவ்வளோ வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி கொட்டி ஆற வச்சிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆறட்டும். அடுத்தது ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு புடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து பல்லுக்கிட்ட பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டை வந்து நல்லா உரிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தோலோடு வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்கணும்னு தேவை கிடையாது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம்.
இப்போது அரைச்சாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் பூண்டையும் லாஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அரைக்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக ரெண்டு ஓட்டு ஓட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். அந்த கருவேப்பிலையும் பூண்டு வாசனையும் சூப்பராக இருக்கும் நமக்கு இட்லி பொடிக்கு. இப்போ நான் கருவேப்பிலையும் பூண்டையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்மளோட இட்லி பொடி கம கமன்னு நல்லா வாசனையாக ரெடி ஆயாச்சு. நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குற பூண்டும் கருவேப்பிலையோட மனமும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே.